நமஸ்காரம். இன்னியோட proverb, talk to someone who makes you happy, but never miss to talk with someone who feels happy to talk to you. Feel the difference. பியூட்டிஃபுல்ங்க. இதில் வந்து சூக்ஷமமான ஒரு ரொம்ப குட்டி சீக்ரெட் இருக்கு. உடலால் யாரு உங்களை சந்தோஷம் படுத்துறா, மனசார உங்களை யாரு சந்தோஷப்படுத்துவா அப்படிங்கிறத நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. நிஜமாவே இந்த அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறி இருக்கு. நிஜமாக இந்த ப்ராவர்ப் எழுதினவர் வந்து ரொம்ப அடிபட்டிருக்கார், ஏங்கி இருக்கார். அவ வந்து மனுஷா இல்லை அப்படின்னு ஏங்கி இருக்கார். அதனால தான் அடுத்த ப்ராவர்ப், அதாவது செகண்ட் ஹாஃப் என்ன சொல்றா, but never miss to talk with someone who feels. அவ மனசார வந்து இன்னார் வந்து என் கூட கொஞ்சம் பேசினா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், இன்னார் வந்து என் கூட பேச மாட்டாளா, இவ ரெண்டு வார்த்தைகள் சொல்லும்போது எனக்கு அது ஆறுதலாக இருக்கே அப்படின்னு மனதார அவ வந்து சந்தோஷப்படுவாள். ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னன்னா உடலால் ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறது. Who makes you happy. எல்லா விஷயத்துலையும் உங்களை வந்து சந்தோஷம், நீங்கள் ஒரு சாமானை கேட்டேன்னா உடனே கொடுக்கறது, எங்கேயாவது போனோமானா கூட்டின்னு போகிறது, எனக்கு இது பண்ணித்தா அப்படின்னா உடனே பண்ணி தர்றது, இது மாதிரி சின்ன சின்னது உடலால் you are doing something. அதை விட பெனிஃபிட் என்னன்னு கேட்டால் மனசார ஒருத்தர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா, ரொம்ப பாதிக்கப்பட்டவ கிட்ட நம்ம ரெண்டு சூதிங் வேர்ட்ஸ், அந்த மாதிரி சூதிங் வேர்ட்ஸ் நம்ம சொன்னோம் அப்படின்னா அவளுக்கு அதை விட உங்களுக்கு வந்து ஹாப்பி எதுவுமே கிடையாதுங்க. ஒன்ஸ் அதே மாதிரி வயசானவா இருக்கா பாருங்க, வயசானவா வந்து ஒரு மாதிரி பெட்ரிடன்ல இருக்கா, இல்லை அவளால் எங்கேயுமே வெளியில் போக முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருக்கா அப்படிங்கும்போது அவகிட்ட ரெண்டு ஆறுதலாக ரெண்டு வார்த்தைகள் நீங்கள் பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒன்று ஒரு பழமோ ஏதோ ஒன்று நீங்கள் கொடுத்தேள் அப்படின்னா அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அவள் வந்து ஏங்குறா. அந்த மாதிரி ஏக்கம் இருக்கிறவா கிட்ட நம்ம நல்ல கண்டிப்பாக நாலு நல்ல வார்த்தைகளை, சூதிங் வார்த்தைகள் நம்ம பேசணும். இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இப்போ ஏன் அதனால தான் இப்போ நிறைய ஓல்டேஜ் ஹோம்லாம் ஏன் ஜாஸ்தி இருக்குது, because this lakh. இந்த மாதிரி யாரும் இல்லை, பகிரத்துக்கும் யாரும் இல்லை. இப்போ எங்கிட்ட என்னோட துக்கத்தை சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் ஆள் யாரும் இல்லை, யாருக்கும் பொறுமை இல்லை கேட்கறதுக்கு. சரி, கேட்கறதுக்கும் பொறுமை இல்லை, அதே சமயத்துக்கு செய்யறதுக்கும் யாருக்கும் உடம்புல திராணி இல்லை. ஸோ அதனால அவன் என்ன பண்ணுறா, ஒரு ஓல்டேஜ் ஹோமில் போய் கொண்டு போய் விட்டுடுறா. பட் அந்த ஓல்டேஜ் ஹோமில் போய் கொண்டு போய் விட்டுடுறா. ஓகே, அங்கே யாரோ ஒருத்தர் பணத்துக்கோசரம் கஷ்டப்படுறான். சம்பந்தமே இல்லாதவா கிட்டெல்லாம் திட்டு வாங்கி வேண்டாத வேலைகள்லாம், that is அசிங்கத்தெல்லாம் நம்ம வந்து பொருட்படுத்தாமல், ஏன்னா சம்பளம் வீடு நடத்தணும் இல்லையா? ஸோ நம்ம அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? ஆறுதலாக ரெண்டு வார்த்தைகள். ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கா, ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கேன்சர் பேஷண்ட் கிட்ட நீங்கள் போய் நீங்கள் வந்து ப்ரெட் வாங்கி தரணும், நீங்கள் வந்து அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணுங்கிறது இல்லை. அவள்கிட்ட போய் நீங்கள் வந்து ரெண்டு சூதிங் வேர்ட்ஸ், அவளுக்கோசரம் நம்ம ப்ரே பண்ணுறது, வாழ்க வளமுடன் அப்படின்னு நாலு வார்த்தை சொல்கிறது, இதெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு தெரியுமா? இதனால் என்ன அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி வைப்ரேஷன்ஸை வந்து நீங்கள் பாஸ் பண்ணும்போது your life, my individual life will be very bright. இது கண்கொள்ளா நான் பார்த்துட்டு இருக்கேங்க. உண்மை உண்மை. வயசானவா, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவா, அப்புறம் வந்து நிறைய நிறைய பேருங்க சில ஒரு ஆக்சிடெண்ட்டில் ஏதோ சம் பணம் கஷ்டத்தில் இருக்கா, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கா, சொல்ல தெரியாமல் அவள் கஷ்டத்தில் இருக்கா. அப்போ அந்த மாதிரி கஷ்டத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அவளுக்கு மனசுக்கு ஒரு நாலு ஆறுதலான அவளுக்கு சூதிங் வேர்ட்ஸ் சொல்லும்போது அப்போது அவள் they feel, அப்பா எனக்கும் ஒரு மனுஷா இருக்கா அப்படின்னு அவள் நினைக்கும் போது அது எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ தெரியுமா, எங்கே கொண்டு போய் உட்கார வைக்கும் தெரியுமா? மவுண்ட் எவரெஸ்ட்டுக்குள்ள அதுக்கும் மேலே உங்களை தூக்கி வைக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல சிகரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறா பாருங்க, அவளை தான் கடவுளுக்கும் பிடிக்குமா. கடவுளுக்கும் அந்த மாதிரி ஆட்களை தான் கடவுளுக்கும் பிடிக்குமா. அதனால தான் இன்றைக்கும் Mother Teresa is living, though physically she is not available. இன்னும் அந்த மதர் தெரசாவோட கைண்ட் வேர்ட்ஸ் அதெல்லாம் வந்து இப்போது இன்னும் பேசப்படுறது. அதனால தான் நம்ம எப்போதுமே நான் சொல்கிறேன், லா ஆஃப் நேச்சர் கூட என்ன சொல்கிறது, as much as you give as much as you get back. இது வெரி இம்பார்ட்டண்ட்டுங்க. நான் கண்ட உண்மை. நான் இந்த சப்ஜெக்ட்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி I was a lay person, ஒரு சராசரி மனிதனாக இருந்தேன். எனக்கும் கோபம் வரும், எனக்கும் அவ ரைட்டு தானே இவ ரைட்டு தானேன்னு அப்படின்னு மூதரிப்பேன். இப்போ அதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா மூதரிக்கிறதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எங்கே மூதரிக்கணும்? உங்களோட கான்ஷியஸ்க்கு எஸ் you are answerable. இங்கே நீங்கள் சொல்லணும். இங்கே நீங்கள் சொல்லி அது ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் சொல்லலை அப்படின்னா then no fear, no fear. உண்மைங்க, நம்ம தைரியமாக நம்ம நடக்கலாங்க. இங்கே நம்ம கண்டிப்பாக நம்ம கட்டுப்படணும். இந்த சொல்கிற குரலுக்கு நம்ம கண்டிப்பாக கட்டுப்படணும். அதுக்கு தான் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நீங்கள் கற்றுக்கோங்க. கற்றுட்டேன்னா அவ்வளோ அருமையாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் 4 பேருக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி 4 ஆறுதல் வார்த்தைகள் சொல்லி அவளுக்கு நீங்கள் வந்து if you make them happy, God will make your life happy.
நிச்சயமாங்க, இது ரொம்ப உண்மை. ஏன்னா நீங்கள் அங்கே கொடுக்குறேன், ஸோ கடவுள் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ இது ரொம்ப இந்த ஈக்குவேஷன் நீங்கள் நினச்சி பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கேயோ இருப்போம். சும்மா அன்னதானம் நிறைய பேர் பண்ணுறா, கண்மூடித்தனமாக பண்ணுறா, அன்னதானம் பண்ணோம் அன்னதானம் பண்ணு, அன்னதானம் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லைங்க இப்போ இந்த காலத்தில். பட் கரெக்டான நீடி பர்சன் கிட்ட நம்ம போய் கொடுக்கறதா, அவளுக்கு போய் சேர்றதா, அதை நம்ம கவுண்ட் எடுத்துக்கணும். அதை கவுண்ட் எடுத்துட்டு அதை ஒரு ரெண்டே ரெண்டு பேருக்கு நீங்கள் நீடி பீப்புளுக்கு நீங்கள் போடுங்க, அது கோடி பேருக்கு சமானம். அதுதான் நமக்கு தெரியணும். அப்போ இந்த பிளாட்ஃபார்ம் வந்து இந்த ரேக்கியாக இருக்கட்டும், மெடிடேஷனாக இருக்கட்டும், முத்ராஸாக இருக்கட்டும், பல விஷயங்கள்ங்க நீங்கள் நிஜமாவே நீங்கள் புலப்படுவீள். வந்து உங்களுக்கு ஆங்காரம் வராது, கோபம் வராது, ஏமாற்றங்கள் வராதுங்க. இதெல்லாம் வராது, ஆமைகளே வராது. இயலாமை, பொறாமை, இந்த மாதிரி ஒரு ஆமைகளே வராது. ஸோ கண்டிப்பாக நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா கடவுள் நம்மக்கிட்ட அத்தனையும் கொடுத்துருக்காருங்க. அதை கொடுத்ததை ஏன் நீங்களும் அதை கொடுங்களேன், கடவுள் எனக்கு கொடுத்துருக்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படி நீங்கள் அழகாக நீங்கள் அதை மாதிரி நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண பண்ண அந்த வெசல் இருக்கு பாருங்க, அந்த வெசல் எப்போவுமே ஃபில் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா கடவுள் கொடுத்துட்டே இருப்பார், நீ அதை கொடுத்துட்டே இரு 4 பேருக்கு. அதுவும் கொடுக்கறது வந்து நம்ம கொடுத்துட்டோம் பெருமை சேர்க்கக்கூடாதுங்க, பெருமையே கூடாதுங்க. நம்ம கொடுத்தோமா கடவுளே ஒரு நன்றி, என்ன அந்த நிலவையில வச்சிருக்க பத்தியா ரொம்ப சந்தோஷம் கடவுளே அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் அந்த மாதிரி நன்றி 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 சொல்ல சொல்ல அந்த வெசல் இருக்கு பாருங்க, எப்போதுமே ஃபில்டாகவே இருக்கும், ஃபில்டாகவே இருக்கும். நீங்கள் கொடுக்க கடவுள் உங்களுக்கு கொடுக்க, அதை நிறைஞ்சு நிறைஞ்சு எவ்வளோ ஒரு 10% இறங்கி போச்சா வெளியில் போயிட்டு தான் 10% கொடுத்துருவார் கடவுள். ஸோ அது எப்போதுமே ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிஜமாவே இந்த ஹாப்பினஸை வந்து இந்த நீடி பீப்புளுக்கு நம்ம எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு you just give, just give. நீங்கள் வந்து லவ் அப்படியே நீங்கள் அன்கண்டிஷனல் லவ் கொடுத்துட்டே இருங்க. அவங்க உங்களுக்கு கொடுக்குறாளா கொடுக்கலையான்னு பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடவுள், God is வாட்சிங் you. So God will definitely give you unconditional love. உங்கள் மேலே அன்கண்டிஷனல் லவ் காட் கொடுப்பார். That is standard. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இந்த சீக்ரெட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. அண்ட் என்னோடய வீடியோஸ்லாம் எப்போதுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தேன்னா நிறைய குட்டி மெசேஜஸ்லாம் நான் கொடுப்பேன். அதை நீங்கள் பார்த்து கண்டிப்பாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணினேன்னா yes, you will see a bright and beautiful colourful life. Thank you.